எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம saisath saritham அத்தியாயம் டுவெண்ட்டி டூ பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா, அதாவது பாபாவை வந்து நம்ம எப்படி வந்து தியானம் பண்ணணும் அதை பற்றியும், அப்புறம் வந்து தேள் பாம்பு இதிலேருந்து பக்தர்களை வந்து பாபா வந்து எப்படி வந்து காப்பாற்றுறாரு அதை பற்றின ஸ்டோரிஸ் தான். இப்போ பாபாவை தியானிப்பது எப்படி அப்படின்றத ஹேமத் பந்த் சாய் சத்சரிதம் மாதிரி தான் எழுதுறாரு இல்லையா? ஸோ அவர் வந்து எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அதாவது பாபா வந்து எப்படி உட்காந்துருப்பார் அப்படின்னா, அட்டனகால் போட்டு நம்ம அந்த பிக்சரில் இருக்கு இல்லையா, இல்லை மாதிரி எப்போதுமே வந்து அந்த அட்டனக்கால் போட்டு உட்காந்துருப்பார். எப்படி அப்படின்னா, தன்னுடைய வலது வலது காலை வந்து அந்த இடது முழங்கால் மேல் வைத்து, அந்த இடது கை இடது கை வந்து அந்த வலது காலின் மேல் அந்த பாதத்தின் மேல் வைத்து, அதனுடைய இரண்டு விரல்கள், இந்த விரண்டு இந்த விரண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த நடுவிரல் சுட்டு விரல், இந்த நடுவிரல் சுட்டு விரலை வந்து என்ன இது இது வழியாக இந்த இரண்டு இந்த இரண்டு விரல்கள் வழியாக என்ன என்ன பண்ணு, இந்த இரண்டு இது வந்து கிளைன்னு சொல்கிறார் பாபா. இந்த இரண்டு கிளைகள் வழியாக என்னுடைய வலது காலினுடைய பெருவிரலை நீ தியானிப்பாயாக அப்படின்னு சொல்கிறார். இது வழியாக நம்ம வந்து அவரை தியானிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முழுமையான பக்தியை வந்து நம்ம வந்து ஒரு கடவுளோட பாபாவோட அருளை வந்து நம்ம பெற முடியும். இப்படி வந்து நீங்கள் தியானிப்பது மூலமாக நம்ம தியானம் பண்ணணும்னு சொல்கிறோம் இல்லையா, தியானம் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம வந்து பாபாவோட இதை வந்து நம்ம வந்து உருவகப்படுத்தி ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாபாவோட பிக்சரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எப்போதுமே இந்த ரெண்டு கர இந்த இரண்டு விரல்கள் வந்து என்ன சொல்கிறது, இந்த இரண்டு விரல்கள் வந்து என்னது என்ன அப்படின்னா, அந்த வலது கால் இருக்கு இல்லையா, வலது காலோட பெருவிரலை நோக்கி இருக்கும். இந்த இரண்டு கிளை கிளைகள் வழியாக வரும் ஒளியை என்னுடைய இதுலேருந்து ஒளிகள் போகிறத மாதிரி அந்த பெருவிரலை உற்று நோக்கி என்னுடைய என்னை வந்து நீ வந்து மனசுக்குள்ளே வந்து தியானம் பண்ணு. அப்படி அடையும் போது நீ என்னது, நீ எனக்கான என்னை என்ன என்ன சொல்கிறது, நீ அப்படி வேண்டும் போது மட்டும்தான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் உன்னோட என்ன சொல்கிறது, உனக்கு தேவையான நான் இதை அருளுவேன். அதாவது ரொம்ப வந்து இந்த மாதிரி தியானம் பண்ணும்போது பாபாவை வந்து நம்ம ஃபுல் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக உணரலாம் அப்படின்றத பாபா வந்து சொல்கிறார். ஸோ நம்ம எப்போதுமே தியானம் பண்ணும்போது இந்த மாதிரி உருவகப்படுத்தி நம்ம வந்து தியானத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத இதை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதாவது பாம்பு தேள் இதில் வந்து எப்படி வந்து சில பக்தர்களை வந்து பாபா மீட்டெடுக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பாலா சாஹேப் அப்படிங்கிற ஒரு பக்தர், அவர் என்ன அப்படின்னா சிதலி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து சுற்றுலா போகிறார், டூர் போகிறதுக்காக போகிறாரு. போகிற வழியில் ஷீரடிக்கு போயிட்டு ஷீரடிக்கு போயிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு போகிறாரு. ஸோ அவர் ஷீரடிக்கு போகிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே போயிட்டு பாபா வந்து பாபா கிட்டே போயிட்டு பாபாவுடைய தரிசனத்தை பெ பெறாரு. பாபா கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு இந்த நீ இப்போ எங்கே எங்கே வந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா, இந்த துவாரகாமா இந்த துவாரகாமா அதாவது அவர் இப்போ இருக்கிறது வந்து துவாரகாமாய், இந்த இடம் வந்து உனக்கு தெரியுமா, துவாரகாமாயினா யார், அந்த துவாரகாமாய் அப்படிங்கிறவர் அப்போ அப்படின்னா யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு தெரியல, அவர் ஃபஸ்ட் டைம்னால அவருக்கு தெரியல. அங்கேருந்து தான் பேசிகிட்டு இருக்கார் பாபா. அப்போ வந்து அதை வந்து நீ தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பாபா வந்து சொல்கிறாரு. நீ வந்து இங்கே இந்த இடத்துக்கு வந்துட்ட, துவாரகாமாய்க்கு வந்துட்ட அப்படின்னாலே, அந்த தாயோட மடியில் அமர்ந்துட்ட அப்படின்னாலே என்ன அப்படின்னா உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போயிடும், உன்னோட பாவங்கள் எல்லாம் தீர்ந்துடும். ஆக்சுவலாகவே நம்ம வந்து ஷீரடியில் வந்து ஒவ்வொரு பிளேஸையுமே நம்ம பா பார்த்துருக்கோம் பாபாவோட இது. இதில் வந்து அதில் வந்து துவாரகாமாயி அப்படின்னாலே ஒரு தாய் வீடு மாதிரி, பாபா வந்து அம்மா மாதிரி. அந்த அங்கே அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், அதை வந்து தாய் வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு யாருமே அங்கே போனாங்கன்னா தாயோட வீட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு. நீங்கள் வந்துட்டல்ல, நம்ம வந்து உன உன உனக்கு வந்து எந்த கஷ்டமே வராது. அவன் மடியில் அமர்ந்துட்டாலே, அதாவது அந்த இடத்துக்கு போகிறதா அப்படி சொல்கிறார். அவன் மடியில் நீ அமர்ந்துட்டாளா அப்படின்னாலே ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தைய பாதுகாப்பாள் அது மாதிரி அவள் பாதுகாத்துக்குவா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எதுவுமே எதுவுமே அவருக்கு வந்து பாலாசாஹிப்புக்கு வந்து அது வந்து புரியலை. ஸோ என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பாபா கிட்ட வந்து விடை பெற்றுட்டு அவர் சுற்றுலா போகணும் இல்லையா, அதுக்காக வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பாம்பு மாதிரி கையை வச்சுட்டு பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, உனக்கு வந்து அந்த பாம்பை தெரியுமா, அதுக்கு ஒரு பேரை சொல்கிறாரு, அந்த லம்பான்னு சொல்லிட்டு அதை சொல்ல தெரியுமா, அவள் வந்து ரொம்ப பயங்கரமானவா, பாம்பை சொல்கிற பயங்கரமானவா, ஆனால் நீ எங்கே வந்திருக்க, நீ தாயோட மடியில், நம்மளுடைய துவாரகாமாயோட த மடியில், தாயோட மடியில் நீ வந்து அமர்ந்துரு வந்துடுறதுனால அவள் உன்னைய பார்த்துப்பா. அந்த பா அந்த பாம்பு இதுக்கெல்லாம் என்னாகாது, இதெல்லாம் அந்த பாம்பால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த தாயோட பிள்ளைங்களை வந்து ஒன்றும் செய்ய செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு உதி வச்சு. ஸோ அவரும் கிளம்புறாரு. கிளம்பும்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஷாமா அப்படிங்கிறவரை வந்து அவர் கூட போகும்படி அனுப்புகிறாரு. சித்தலிக்கு போகிறார் இல்லையா, அனுப்புகிறாரு. ஆனால் அவர் சொல்கிறது அது அச அது என்ன சொல்கிறது, வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு அவர். அந்த பாலாசாஹிபுக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஷாமாவும் வந்து சொல்கிறார், இல்லை பாபா நான் போகலான்னு இது பண்ணால் நீ அவர் வேண்டான்னு சொல்கிறாரு அப்படிங்கும்போது, ஓகே நம்ம நல்லதை தான் சொல்லுவோம், அதை வந்து அவங்க எடுத்துக்கிட்டதும் எடுக்காததும் அவங்களோட இஷ்டம், நீ விட்டுருன்னு சொல்கிறாரு பாபாவும். ஆனால் திரும்ப என்ன யோசி யோசிச்சாருன்னு தெரியல பாலாசாஹிப். யோசிச்சுட்டு திரும்பவும் கூப்பிடுறாரு. ஸோ சாமா அவர் கூட பாபாவோட அனுமதியோட கிளம்பி போகிறாங்க. போகும்போது அங்கே போ அவங்க போய் சேரக்கூடிய ஒரு இடத்துல வந்து நைட் ஆயிடுது. ஸோ அந்த சிதலிக்கு போகிறாங்க. அங்கே நைட் ஆகுறதுனால அங்கே வந்து அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே நைட் டைமில் யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த அலுவலகத்தில் இருக்க அந்த அந்த வேலையெல்லாம் பூஜை இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க இல்லை. ஏன்னா நைட் ஆகிட்டதுனால எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடறனால இவங்க அங்கே நைட் அங்கே ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே பண்ணும்போது அவங்க வந்து அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பாம்பு என்ன ஆகுது அப்படின்னா, அவரோட வேஷ்டியில், பாலாசாஹிப்போட வேஷ்டி வேஷ்டியில் வந்து மூவ் ஆகுது. அந்த வேஷ்டி வழியாக வேஷ்டி வழியாக வந்து லைட்டாக அவரோட அந்த வேஷ்டியில் ஒரு பகுதியில் வந்து இருக்குது. இது அங்கே இருக்கிற பியூன் சல சல சலன்னு சவுண்டு கேட்டாலும் நைட்னால வந்து லைட்டு இல்லாதனால அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காலம் இல்லையா, அதனால் நைட்டு இருக்காது. அப்போ அது வந்து பியூன் வந்து பியூனோட காலுக்கு காதுக்கு வந்து அந்த சவுண்டு சல சலங்கிற சவுண்டு கேட்குது, ஏதோ வருதுன்னு சொல்லிட்டு லைட்டை வந்து அந்த லைட்டை கொண்டு வந்து பார்க்குறாரு. அப்போ இவர் மேலே ஒரு பாம்பு, இதை பார்த்து பாலாசாஹிப் வந்து ரொம்ப பயந்துடுறாரு. பயந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, ஷாமா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த குச்சி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மெதுவாக கொண்டு வராங்க. அது கொண்டு வரதுக்குள்ளே அது வந்து இறங்கி அது வாட்டில் போயிடுது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ தான் பாலாசாஹிப் வந்து உணர்ந்தார். பாபாவை வந்து முழுமையாக பாபா பாபா எதுக்காக அதெல்லாம் சொன்னார், அந்த சொன்னார் இல்லையா அவர்கிட்ட, உனக்கு தெ தெரியுமா, நீ எங்கே வந்திருக்க, நீ தாயோட மடியில் இருக்க, நீ எங்கே வந்திருக்க, துவாரகமாய்க்கு வந்திருக்க, இது வந்து தாய் இந்த பாம்பு பதிலாம் அந்த இதை பற்றி புரிஞ்சு இன்னும் பாபா மேலே ரொம்ப கருணையோட ஆத்மார்த்தமாக நன்றி சொல்லிக்கிறாரு. ஸோ இதான் இப்படி தான் என்ன சொல்கிறது, பாபாவுக்கு வந்து அந்த பாபாவோட மொழியால் எப்படி அவர் பாம்புலேருந்து காப்பாற்றப்பட்டார் அப்படின்றத இதில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஹேம் இதை மாதிரி நிறைய பக்தர்களுக்கு பா பாம்பு அந்த பாம்போட என்ன சொல்கிறது அதனுடைய பிடியிலேருந்து பாபா நிறைய பக்தருக்கு வந்து அமீர் அப்படிங்கிறவருக்கு இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஷாமா இவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து பா பாபாவால் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, தேள் தேளுக்கடியால் ஹேமத் வந்து என்ன மாதிரி இதாக இருக்கார் அப்படின்னா, ஹேமத் வந்து இப்போ வந்து போகிறாரு, ஸ்ரீ மசூதிக்கு போகிறாரு. அங்கே வந்து என்ன அப்படின்னா, சில பக்தர்கள் ஆகா சாஹிப் எல்லோரும் சேர்ந்து ராமாயணம் பாகவதம் இதை வந்து சத்சங்கம் நடந்துகிட்ருக்காங்க. அதை வந்து அந்த நூலை படித்து அதை விளக்கத்தை கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பக்தர்கள் அதை கேட்டுட்ருக்காங்க. இவரும் போயிட்டு அதை வந்து ஆர்வமோட கேட்டுட்ருக்காரு. ராமாயணத்தை பற்றி பே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்ருக்காரு. அப்போ ஒரு தேள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவரோட தோள் பட்டையில் சட்டையில் வந்து நீ இருக்குது. அதை அவர் கவனிக்கலை. அவர் ரொம்ப ஆர்வமாக அந்த பாகவத புராணம் அதை அந்த ராமாயணம் கேட்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால கவனிக்கலை. அதுக்கப்புறம் அவர் வந்து கவனிக்கிறாரு. அதாவது கவனிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சட்டையில் அமரும்போது, அதாவது கடவுள் வந்து எப்போதுமே இந்த கடவுளோட கதைகள் சத்சங்கம் இதை கேட்கும்போது கடவுளுக்கு தெரியும், நல்லது அவங்க வந்து நல்லது நல்ல இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த சத்சங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கடவுளோட லீலையை கேட்கும்போது கூட அந்த என்ன சொல்கிறது, ஒரு அந்த அந்த ஜந்துக்களால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். அது வந்து கடவுளுக்கு தெரியும். அது வந்து கடவுள் நம்மளை ஒன்றும் ப அந்த பா அந்த தேளால் அவருக்கு ஒரு ஆபத்து வராது. அப்போ வந்து கவனிக்கிறார் அவர். கவனிச்சோன்னே அவர் பயப்படல. என்ன ஆகுது அப்படின்னா, அதுவும் கேட்குது போல், அது வந்து பாராயணத்தை வந்து கேட்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அமர்ந்துரு அப்படியே உட்காந்துருக்காரு. அவருக்கும் பயம் வரல. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நேரத்தில் அவரோட வேஷ்டிக்குள்ளே போயிடுது. இப்போ வேஷ்டி அப்படியே ஃபுல்லாக மடிச்சுட்டு வெளியில் போயிட்டு அவரே அதை உதறி வெளியில் விட்டுறாரு. ஸோ இந்த மாதிரி என்ன இதுக்கெலாம் வந்து ஒரு தைரியம் வேணும். அதாவது கடவுளோட அருள் பக்தி இல்லை நம்ம பாம்பு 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 என்றால் படையும் நடுங்கும் அப்படிம்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, அந்த அந்த என்ன சொல்கிறது, பாபா கொடுத்த அந்த தைரியம், நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கடவுளை பற்றிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சத்சங்கம் கேட்டுகிட்டு இருக்கும்போது, கடவுளோட லீ லீலைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு எந்த பயமுமே வராது. அதான் இதை வந்து இந்த இதை வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. இதை இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இதை வந்து ஒரு டிஸ்கஷன் ஆகுது. என்ன அப்படின்னா, அந்த பாம்பு தேள் வந்து கொல்லப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷாமாவும் ஒரு ரெண்டு பக்தர்கள்கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது முத்தாராம் அப்படின்னு முத்தாரா அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, இல்லை அது வந்து கொல்லப்படக்கூடாது, அந்த ஜீவராசிகள் வந்து அந்த ஜந்துக்கள் வந்து தெரியாமல் பண்ணது, கொல்லப்படக்கூடாது, தேளும் பாம்பும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஷாமா சொல்கிறாரு, இல்லை அது கொல்லப்பட்டே ஆக வேண்டும் வந்து அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு பாபா என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, அதாவது மனுஷன் மட்டும்தான் மனுஷன், மனுஷன் ம உடம்புல மட்டும்தான் ஆத்மாங்கிறது இருக்குது, இல்லை ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள எல்லா ஜீவராசிகளிலும் இருக்கக்கூடிய ஆத்மா கடவுள் தான். கடவுள் வந்து அந்த ஜந்துக்களால் ஒருத்தங்க வந்து நம்ம பயப்படுறோம் அப்படின்னா அதை உருவாக்குறதும் கடவுள் தான். அது ஒரு நன்மைக்கு தான். கடவுள் அந்த அந்த ஜந்துக்கள் வழியாக நம்மளை பா இது பண்ணுறாங்க அப்படின்னா அது கடவுள். கடவுளோட அனுமதியின்றி எந்த உயிரும் யாரையும் பாதிக்கப்பட முடியாது, யாராலையும் என்ன சொல்கிறது கவலைப்படுத்த முடியாது. அதை வந்து ஒரு கவலையை கொடுக்குறதும் துக்கத்தை கொடுக்குறதும் கடவுள் ரூபந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து இதுக்கு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்து இந்த இதை வந்து முடிக்கிறாரு. ஸோ இதையும் நம்மளே நம்ம நம்ம இதுலேருந்து என்ன தெரியும் அப்படின்னா நம்ம வந்து பாபாவை எப்படி தியானம் பண்ணணும் முக்கியமாக அதை நம்ம இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எந்த ஜீவராசிகளும் கடவுளோட அனுமதி இல்லாமல் நம்மளை வந்து தாக்காது. அப்போது நம்ம எப்படி இருக்கணும், அந்த கடவுள் மேலே ஒரு முழு நம்பிக்கையோட ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செய்யும்போது எந்த ஜந்துக்களும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறத, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருப்பவன் கடவுள் தான் அப்படிங்கிறத பாபா சொல்லி இந்த அத்தியாயத்தை வந்து இந்த விளக்கத்தை வந்து முடிக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay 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 friends, thank you so much. Om Sairam.